ஆ வணக்கம். தென் மாவட்டங்களில் ஆடு மாடு சாணங்களை விலை கொடுத்து வாங்கி செல்லும் ரப்பர் ரப்பர் மரங்களை வளர்க்கும் விவசாயிகள் பற்றி தான் நம்ம பதிவு வந்து நம்ம பார்க்க போகிறோம். கேரளாவுக்கு ஆட்டுச்சாணம். ஆமாம். இதன் விலையை பார்த்துருவோம். விலை வந்து சுமார் ஐம்பது டு அறுபது கிலோ அளவுள்ள சாக்கோட விலை வந்து நூறுரூவா அளவுக்கு வந்து வந்து கேரளா ரப்பர் விவசாயிகள் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இதே இது அவங்களுடைய ரப்பர் மரத்துக்கு கெமிக்கல் உரம் எவ்வளோ வைக்கணும்னு சொல்கிறாங்கன்னா, ரிசர்ச் சென்டர் கூறிய தகவல் வந்து ஒரு மரத்துக்கு அதிகபட்சம் ஒரு கிலோ அளவுக்கும் குறைந்தபட்சம் மரத்தோட சைஸை பொறுத்து இருக்குது, குறைந்தபட்சம் முந்நூறு கிராம் அளவுக்கும் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா தான் மரத்தில் வந்து அதிகமாக வந்து ஈல்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மரம் வந்து எங்கே வந்து அதிகமாக வந்து விளைஞ்சிருக்குன்னா, முத முத இந்த மரத்தை கண்டுபிடிச்சது வந்து அமெரிக்காவில் இருக்க அமேசான் காடு இருக்கிற பிரேசில் பகுதியில் தான் இந்த மரம் வந்து முதல் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த மரம் வந்து வேணா இப்போ பிரேசிலில் வந்து உலகத்திலேயே பதினோராவது இடத்துல தான் உற்பத்தி வந்து இப்போ செய்கிறாங்க. இதே உலகத்திலேயே அதிகமாக வந்து விளையிற இடம் வந்து தாய்லாந்து. தாய்லாந்தில் தான் சுமார் வருடத்துக்கு நாற்பத்தெட்டு லட்சம் டன் வந்து உற்பத்தி வந்து செய்கிறாங்க. இதே இது இந்தியாவில் மொத்த உற்பத்தி வந்து ஒம்பது லட்சம் டன் அளவுக்கு வந்து உற்பத்தி செய்கிறாங்க. இதே கேரளாவில் கேரளாவில் தான், அதாவது இந்தியாவிலேயே அதிகமாக விளையிறது கேரளாவில். கேரளாவில் சுமார் அஞ்சு லட்சம் டன் அளவுக்கு வந்து உற்பத்தி செய்கிறாங்க. கேரளா மொத்த பரப்பளவு சுமார் முப்பத்தோரு லட்சம் ஹெக்டேர் அளவுக்கு. அதில் ஆறு லட்சம் ஹெக்டேர் அளவுக்கு வந்து வெறும் ரப்பர் மரங்களை மட்டுமே பயிர் செஞ்சுருக்காங்க. அப்போனா பார்த்துங்க, ஆறில் ஒரு மடங்கு வந்து ரப்பர் மரங்கள் மட்டுமே இருக்குது. சுமார் ஆறில் ஒரு மடங்கு அந்த அளவுக்கு அதிகமாக வந்து ரப்பர் வந்து இருக்குது. சரி, பயிர் செய்யும் முறையை பற்றி மொதல் பார்த்துருவோம். இந்த மரம் வந்து ஆணிவேர் அமைப்பு அதிகமாக இல்லாது, அதனால தான் ஒரு ஹெக்டேரில் வந்து சுமார் அதிகபட்சம் வந்து அறநூறு மரங்கள் வந்து வைக்கிற அளவுக்கு நடவு செய்திருக்காங்க. அதுக்கடுத்து இது வந்து காற்று தடுப்பானா வந்து இந்த மரங்கள் வந்து ஆணிவேர் இல்லாதனால காற்று தடுப்பானுக்கு மரங்கள் வந்து தேவை. அதனால தான் குறுக்கு மரங்கள் அதிகமாக வந்து அவுட்டர் பகுதியிலெல்லாம், அதை சுற்றி உள்ள பகுதியிலெல்லாம் குறுக்கு மரங்களை வந்து நட்டிருப்பாங்க. அப்போனா தான் காற்று ம காற்று அடித்து மரங்கள் வந்து சாயாது உடையாது அப்படின்னு காற்று தடுப்பானுக்காக நெருக்கி வந்து அவுட்டரில் மட்டும் வைக்கிறாங்க. இந்த மரம் தண்ணி எந்த இடத்துல வந்து நல்லா சிறப்பாக வரும்னா, தண்ணீர் தேங்காத சரளை மண் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தண்ணீர் தேங்காத சரளை மண் இருக்கிற பகுதியில் தான் மிக நல்லா வளரும். சரிவான பகுதியில் மட்டும்தான் மிக நன்றாக வளரும். களிமண்ணோ ஈரக்களியோ இருக்கிற இடத்துல வந்து இந்த மரம் வந்து சிறப்பாக வளராது. அதே மாதிரி நெல் வயல் இருக்கிற இடத்துல சிறப்பாக வளராது. அதுக்கடுத்து இந்த மழைப்பொழிவு வந்து இரண்டாயிரம் அதிகபட்சம் நாலாயிரமும் வரையிலும் இருக்கிற இடத்துல நன்றாக வளரும். அதே மாதிரி கிளைமேட் வந்து அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு டிகிரி, அதாவது குறைந்தபட்சம் பன்னெண்டு டிகிரிலேருந்து அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு டிகிரி இருக்கிற இடத்துல இந்த மரம் வந்து நன்றாக வளருமா. இந்த வருடம் வந்து இந்த மரம் வந்து அதாவது முதல் நடவு செஞ்சதுலேருந்து ஐந்துலேருந்து ஆறு வருடம் வரையிலும் உரங்கள் வந்து கொடுத்துட்டே இருக்கணும். அதுக்கடுத்து ஏழாவது வருடத்துலேருந்து அறுவடை ஆரம்பிக்கும். அதாவது முப் சுமார் முப்பத்தி ரெண்டு இன்ச்சு சுற்றளவு வந்த பிறகு தான் அறுவடை வந்து ஆரம்பிக்குது. அறுவடை செஞ்சதுலேருந்து, அதாவது ஏழாவது வருடத்துலேருந்து அடுத்து இருபத்தஞ்சி வருடத்துக்கு வாரத்துக்கு ஐந்து முறை வந்து அறுவடை செய்து கொண்டே இருக்கலாம். ரகங்களை பொறுத்து இருக்கு. ஒரு சில மரங்கள் வந்து வாரத்துக்கு நாலு நாள் தான், அதிகபட்சம் ஐந்து நாள் அளவுக்கு வந்து இருக்குது. ரகங்கள் வந்து நிறைய ரகங்கள் வந்து இருக்குது, அதை பொறுத்து இருக்குது, ரகங்களை பொறுத்து. சரி, இது தட்ப வெப்பநிலை சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் மகசூலும் கிடைக்கும். இதே வருடத்துக்கு மூன்று முறை வந்து மூன்று மாதங்கள் மட்டும் மகசூல் வந்து கிடைக்காது. எப்போ மகசூல் கிடைக்காதுன்னா, மரங்களில் இலை வந்து உதிர்ந்த பிறகு மகசூல் வந்து கிடைக்காது. இலைகள் இல்லாத போது இது ஒரு மரத்துக்கு வந்து மினிமம் முந்நூறு கிராம் அளவுக்கும் அதிகபட்சம் நானூறு கிராம் அளவுக்கும் ஒரு நாளைக்கு வந்து கிடைக்குமாம். இதன் விலை வந்து ஒரு கிலோ வந்து நூற்றி பத்து ரூபாலேருந்து அதிகபட்சம் இரநூறுவா அளவுக்கு வந்து விற்பனை செய்கிறாங்க. உலக தமிழ்நாட்டிலே சாரி இந்தியாவிலேயும் கேரளாவிலேயே முதலிடம் அதிகமான உற்பத்தி செய்கிறது. இரண்டாம் இடத்துல வந்து திரிபுரா, தமிழ்நாடு ஐந்தாவது இடத்துல தான் இருக்குது. அதாவது சுமார் இருபத்தோரு டன் அளவுக்கு கன்னியாகுமரி மார்த்தாண்ட பகுதியில் வந்து இந்த ரப்பர் மரங்கள் வந்து விளையுது. முதல் முதல்ல இந்த ரப்பர் மரம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணில் தான் இந்தியாவில் வந்து பயிர் செய்ய ஆரம்பித்தாங்க. அதுவும் பரிசோதனை முறையில் தான். வேணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் தான் அதிகமாக வந்து பயிர் செய்து இது ஒரு பணப்பயிராக பயிர் செய்ய ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் தான். வேணா இப்போ அதிகமாக வந்து பயிர் செஞ்சிட்ருக்காங்க. இது வந்து குளோனிங் முறையில், அதாவது குளோனிங் முறையில் தான் அதிகமாக வந்து உற்பத்தி செஞ்சிட்ருக்காங்க. இப்போ பார்த்துருக்க கன்றுகள்லாம் குளோனிங் முறையில். இந்த கண்டு எதுக்காக, இந்த பாக்கெட்டை வந்து எதுக்காக யூஸ் பண்ணணும்னா, இப்போ ஆகஸ்ட் மாதம் நடக்குது. இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து அதிகமாக வந்து பனைம்பழம் வந்து கிடைக்கும். இந்த பனைம்பழத்தை வந்து நீங்கள் விதையாக நேரடியாக பண்ணையில் வந்து போட்டிங்கன்னா, இடத்துல வந்து நடவு பண்ணிங்கன்னா சரியாக வளராது. இதே இது இந்த மாதிரி பாக்கெட்டில், இந்த மாதிரி உயரம், இந்த மாதிரி நீளமாக இருக்கிற நர்சரி பாக்கெட்டில் போட்டு பனை பழ பனை விதையை போட்டு அதுக்கடுத்து வளர்த்த பிறகு நீங்கள் உங்களோட பண்ணையோட அவுட்ரு பகுதியில் வச்சிங்கன்னா நல்லா சிறப்பாக வந்து வளர்ந்த கன்றுகளை பார்த்து கரெக்டாக வந்து சுமார் ஆறு மாதங்கள் வந்து வளர்த்து நர்சரி பாக்கெட்டில் வளர்த்து கொண்டு போய் வச்சிங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். பனை மரமும் அதிகமாக வந்து வளரும். நம்மளுடைய மாநில மரமான பனையையும் அதிகமாக வந்து வளருங்க. இந்த ஆகஸ்ட் மாதம்.